அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எங்கள் தந்தை நாயகம் அவர்கள் எங்களுக்கு பைஅத் தந்தபோது தொழுது குர்ஆன் ஓதும்படியும் பிறை 14இல் ராத்திபு ஓதும்படியும் எங்களுக்கு ஆணையிட்டார்கள். அதே விஷயத்தை தான் நான் உங்களுக்கும் கூறியிருக்கின்றேன். அதில் ஒன்று கூடுதலாய் இருக்கிறது, சபை. ஏனென்றால் நாம் எல்லோரும் ஒரே சமயத்தில் ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக. நாங்கள் நண்பர்கள் அல்லர், நாங்கள் ஒரே தாய் வயிற்றில் பிறந்த சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே ஒவ்வொருவரும் உங்களில் ஒவ்வொருவருக்கு கஷ்டம் வந்தால் அவருக்கு உதவி செய்யும் பாணி உங்களில் இருக்க வேண்டும். உங்களில் மட்டுமல்ல, ஏனைய முஸ்லிம்களில் யாருக்கேனும் கஷ்டம் வரும் நேரத்தில் உங்களால் முடியுமான அளவு உதவ வேண்டும். ஏனெனில் முஸ்லிம்கள் எல்லோரும் சகோதரர்கள். ஒருமுறை தந்தை நாயகம் அவர்கள் குதுபு நாயகம் அவர்களை கனவில் கண்டபோது, மகனே, 14 பிறைகளை ஹயாத்தாக்கி வையுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அன்றிலிருந்து ராத்திப் ஓதத் தொடங்கினார்கள். அதேபோல் நாங்களும் எங்கள் வீட்டிலே ஓதி வந்தோம். அதனால்தான் உங்களுக்கும் நான் ஓதி வரும்படி சொல்கிறேன். அதில் பல நன்மைகள் உண்டு. அவை அரபியில் எழுதப்பட்டவை. அல்லாஹ்வுடைய முனாஜாத்துகள், அல்லாஹ்வை பற்றி உள்ள விஷயங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய விளக்கங்கள், அதாவது புகழ் மாலைகள் தாம் அவற்றில் உள்ளன. அதை ஓதுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிறைய திக்ருகள் உண்டு. இவைகளை நீங்கள் செய்து வருவது மிகவும் மேன்மை தரும். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.